Hi friends, welcome to KBC Samaiyal. வர தீபாவளிக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியான கிறிஸ்பியான ஒரு சூப்பரான தட்டை வீட்டிலே செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் 4 வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் பூண்டு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டுலாம் சேர்க்கல. இதை சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்க நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துப்போம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப ஃபைனாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக வந்துருக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு அகலமான மிக்சிங் பவுலர் 1/4 கிலோ அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இடியப்ப மாவு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வீட்டில் உள்ள அரிசி மாவு இல்லை கடையில் உள்ள அரிசி மாவு எதுனாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். 1/4 ஸ்பூன் வத்தல் தூள், நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், கலர் நல்லாயிருக்கும். நம்ம வத்தல் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற அந்த கருவேப்பிலை வத்தல் அந்த இதை சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தான் தட்டை செய்கிறனால கொஞ்சமாக வந்து அரிசி மாவு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அரிசி மாவோட அளவில் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சூடாக வந்து இருக்கணும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கனால ஒரு ஸ்பூன் ஏதாவது கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணி சேர்க்கும் போது தட்டை நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டரும் சேர்த்துக்கலாம், இன்னுமே நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். நான் இன்றைக்கி வந்து எண்ணெய் தான் வந்து சேர்க்குறேன். இந்த மாவு எல்லாத்துலேயும் நம்ம சேர்த்த எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்க வைக்கணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நம்ம இந்த மாதிரி வெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணும் போது நல்லா சாஃப்டாக வந்து வரும், நல்லா கிறிஸ்பியாகவும் வந்து கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தேவைக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப லிக்விடியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துப்போம். நல்லா வெண்ணெய் சேர்த்து பிசையும் போதே நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை வத்தல் ஜீரகத்தோட வாசம் நல்லா சூப்பராக வந்துருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கையெல்லாம் நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு வந்து எடுத்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்துருக்கணும். இப்போ நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வந்து போட்டிருக்கேன். தண்ணி நல்லா வடிச்சிட்டு அதை மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கடலைப்பருப்பு சேர்க்கும் போது நல்லா க்ரன்ச்சியாக ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இதையும் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப லிக்யூடியாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து ஹார்டாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு வந்துருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம். ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதுலேருந்து சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சு வந்து எடுத்துப்போம். நீங்கள் தட்டைக்கு வந்து எவ்வளோ சைஸில் போடுறீங்களோ அந்த மாதிரி சைஸில் வந்து பிடிச்சு வந்து எடுத்துக்கோங்க. பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கணத்தில் வந்து பிடிச்சு வந்து எடுத்துப்போம். இந்த அளவுக்கு உருண்டை வந்து பிடிச்சி எடுத்தாச்சு. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் வந்து நான் வந்து உருண்டை வந்து பிடிச்சி எடுத்துருக்கேன். நமக்கு 1/4 கிலோ மாவுக்கு நமக்கு இவ்வளோ உருண்டை வந்து கிடச்சிருக்கு. இப்போ நான் இந்த மாதிரி வந்து ஒரு கவர் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவி வந்து வச்சுருக்கேன் ஒட்டாம வரதுக்காக. நீங்கள் பட்டர் ஷீட் எதுனாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி வச்சிடலாம். இப்போ அதுக்கு மேலே இன்னொரு கவர் வந்து போட்டுக்கலாம். அதுலேயும் எண்ணெய் வந்து தடவி வச்சுக்கலாம். நம்ம லைட்டாக வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இது பண்ணிப்போம். இப்போ இந்த மாதிரி ஏதாவது ஃப்ளாட்டாக இருக்கிற கிண்ணம் டிஃபன் பாக்ஸ் எதனாவது வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி வந்து விட்டுக்கலாம். ரொம்ப வந்து மெல்லிசாகவும் இருக்க வேணாம், ரொம்ப வந்து கனமாகவும் இருக்க வேணாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், ரொம்ப வந்து மெல்லிசாக வந்து தட்ட முடியாது. இப்போ ஈஸியாக வந்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இதே போல் எல்லாத்தையும் தட்டி வந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி தட்டி வந்து எடுத்துகிட்டு இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ஒரே நேரத்தில் நிறைய சேர்க்காதீங்க. உங்கள் கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு வந்து எடுத்துப்போம். தீயை ரொம்ப வந்து குறைவான தீயில வந்து வைக்காதீங்க. மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. அப்போ நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். இந்த மாதிரி போட்டோன்னே நல்லா பபிள்ஸ் வந்து வரணும். இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்போ ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஒரு முறுப்பாக பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி எல்லாம் மேலே வந்து வந்துடுச்சு. இப்போ மெதுவாக நம்ம பிரட்டி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பிரட்டி போட்டாச்சு. இப்போ பின் சைடையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகி நல்லா எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே அடங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்து வந்து வச்சுருவோம். இந்த கலரும் அழகாக மாறி வந்து வந்துட்டு இந்த எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சுருவோம். சவுண்ட் பார்த்தா தெரியும் நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடச்சிருக்கு. இப்போ இதே போல் இது எல்லாத்தையும் நம்ம வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிறிஸ்பியாக வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ நம்மளுடைய அரிசி மாவு தட்டை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். இந்த சீரகம் மத்தெல்லாம் நான் அரைச்சி போட்டுக்கணும், நல்ல ஃப்ளேவராக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நமத்து போகவே போகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்களுக்கு நம்ம விரும்பி சாப்பிடுவாங்க. வர தீபாவளிக்கு கண்டிப்பாக நீங்கள் கடைகளில் வாங்காமல் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் தீபாவளி பலகார ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.